Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து ஒரு வெஜிடபிள் ஜூஸ் வச்சு தான் செய்ய போகிறோம். அது வந்து பீட்ரூட்டு தாங்க. இந்த பீட்ரூட்டை வந்து நீங்கள் வந்து வீட்டில் ஜூஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு நீங்கள் வேணுங்கும் போது ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட் ஜூஸ் பார்த்திங்கன்னா நமக்கு முடி உதிர்றது வந்து சுத்தமாகவே குறைச்சிரும். அதே சமயத்தில் வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்பாக இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து இப்போ உங்களுடைய முடி ரொம்ப வறண்டு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்ல அந்த ஸ்கேல்பில் இருந்தே வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்து பொடுகு தொல்லையிலேருந்து நம்மளை வந்து பாதுகாத்து வச்சுக்குது. அதே சமயத்தில் வந்து கெராட்டின் வந்து உங்களுடைய உச்சத்தலையில் வந்து நல்ல சீரான இரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குங்க. ஸோ அதனால தான் நம்ம பீட்ரூட் ஜூஸை வந்து எப்பயுமே நம்ம முடி அதாவது ஹேர் கலர் போடுறதுக்கும் சரி, நமக்கு வந்து ஒரு பேக்காகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம மருதாணி பவுடர் தான் எடுத்திருக்கோம். இந்த மருதாணி வந்து எந்த விதத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைமுடியில் வந்து மருதாணி பூசுறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹேர் க்ரோத் வந்து அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் முடி வந்து நாளடைவில் வந்து உங்களுக்கு நரைமுடி வரதை சுத்தமாகவே ஸ்டாப் பண்ணி கொடுத்துரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உச்சந்தலையில் வந்து அந்த ஸ்கேல்ப் நல்லா வந்து ஹெல்த்தியாக இருந்ததாக மட்டும்தான் உங்களுடைய முடி வளர்ந்து நல்லா வளரும். அது வந்து ரொம்ப வீக்காக ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேர்க்கால்கள் வீக்காக ஆச்சுனாவே எல்லா முடியும் கொட்ட ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம மருதாணி பயன்படுத்தும் போது உங்களுடைய முடியோட வேர்க்கால்கள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வந்து உங்களுடைய முடி வந்து கொட்டுறதே வந்து சுத்தமாகவே ஸ்டாப் ஆகிடும். அதுக்காக மட்டும்தான் மருதாணி பவுடரை நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. இந்த ரெண்டு பொருளை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் ஹோம்லேயே வந்து உங்களுடைய நரைமுடியை கருப்பாக்குறதுக்கு எவ்வளவு ஈஸியாக வந்து நம்ம செய்யலாம் அப்படிங்கிற இந்த வீடியோ. இதே சமயத்தில் வந்து நீங்கள் எப்போவுமே வந்து கெமிக்கல் ஹேர் டை பக்கம் போகவே போகாதீங்க. இது வந்து ஹெர்பல் அப்படிங்கிறனால லேட்டாக ரிசல்ட்டு கொடுத்தாலும் உங்களுக்கு முடிக்கு வந்து எந்த பாதிப்பும் வராது. இப்போ நீங்கள் கெமிக்கல் ஹேர் டை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கேன்சர் வந்து வர்றதுக்கு கூட ரொம்ப சான்ஸ் இருக்குன்னு சொல்லி ரிசர்ச்லலாம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அதில் வந்து சுத்தமாகவே அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெர்பல் ஹேர் டையை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு பழகிக்கோங்க. முடி வந்து டக்குன்னு கெமிக்கல் ஹேர் டை போடும்போது உங்களுடைய முடி முழுசும் ஒரே சமயத்தில் வந்து ஒரு நொடியில் கூட டக்குன்னு கருப்பாகும். ஆனால் நிறைய சைடு எஃபெக்ட்டும் கண்டிப்பாக ஒரு இருக்குங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் இது. நீங்கள் எந்த ஒரு ரிஸ்க்கும் எடுத்துக்க தேவை கிடையாது. பீட்ரூட்டை மட்டும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா அதோட ஸ்கின் எல்லாம் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு ஜூஸ் எடுத்து நல்லா கெட்டியாக ஜூஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஒரு பீட்ரூட்டுக்கு நீங்கள் ஊற்றுனா போதும். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய பீட்ரூட்டை தான் இந்த மாதிரி ஜூஸ் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு இந்த ஹேர் டையை வந்து சீக்கிரமாக, அதாவது ஒரு 5 நிமிஷம் கூட ஆகவே ஆகாது, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மருதாணி பவுட்ரு தான் எடுத்திருக்கேன். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைமுடிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் தான் எடுத்திருக்கேன்.
நீங்கள் வந்து உங்களுடைய ஹேர் ரொம்ப லாங்காக இருக்குன்னு பாருங்களேன், அப்போ வந்து கொஞ்சம் அதிகமாக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வேறு எதுவுமே நீங்கள் சாதாரண பவுலில் நீங்கள் இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் அவசியம் கிடையவே கிடையாதுங்க. இதில் வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோமோ அந்த அளவுக்கு தேவையான பீட்ரூட் ஜூஸை மட்டும் நம்ம அதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து பீட்ரூட் ஜூஸை விடுங்க. ஒரேடியாக எல்லாத்தையுமே வந்து நீங்கள் போட்டு கலக்கிட்டிங்கன்னா ஒரே அப்படியே ரொம்ப தண்ணியாக லிக்விடு ஜாஸ்தியாகிடும். ஸோ நீங்கள் வந்து நம்மளுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எந்த பதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ ஒரு சட்னி, ஒரு புதினா சட்னி இந்த மாதிரி அரைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கெட்டியான பதமும் இல்லாமல் ரொம்ப லிக்விடாக இல்லாமல் அந்த வந்து நடுநிலையாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த மருதாணியும் ரெட் கலரில் தான் இருக்கும், பீட்ரூட் வந்து கரும், அதாவது டார்க் ரெட்டில் இருக்கும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் மூடி போட்டு வச்சுருங்க. அப்படி இது வந்து இன்ஸ்டன்ட் அப்படிங்கிறனால நம்ம டக்குன்னு வந்து அப்ளை பண்ணணும். அதனால ஒரு 15 நிமிஷம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ வந்து உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து மார்னிங் தான் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போகணும், இல்லை வெளியில் போகணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் நாள் நைட்டே இதை ப்ரிப்பேர் பண்ணி மூடி போட்டு வச்சிடலாம். அந்த ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது லாங் லாஸ்டிங்காக உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். இது வந்து இல்லை நாங்கள் டக்குன்னு போகணும் அப்படிங்கும்போது இது வந்து உங்களுக்கு ஒரு எப்படி 1 வீக்குக்கு அப்படி நல்லா இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா கெட்டிலாம் மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு நல்லா கவர் பண்ணி வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து நீங்கள் உங்களுடைய தலையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்போ அப்ளை பாருங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு டார்க் ப்ரௌனில் வந்து கிடச்சிருக்கு. இதை வந்து 15 மினிட்ஸ் கழித்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய க்ரே ஹேர் வந்து கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. அதாவது ரொம்ப டார்க் பிளாக்காகவும் உங்களுடைய முடி இருக்காது. அதுக்கு முன்னாடி ஒரு கலர் வரும் இல்லைங்களா, அந்த லைட் பிளாக்காக இருக்கும். என்னோடய கை பாருங்கள், இந்த மாதிரி இப்போ டக்குன்னு நான் வந்து வாஷ் பண்ணிட்டேன். உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே முடிஞ்ச வரைக்கும் 1 ஹவர் விட்டுட்டு நீங்கள் வாஷ் பண்ணும்போது இன்னுமுமே உங்களுடைய தலைமுடி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து லைட்டு பிளாக்காக வந்து உங்களுக்கு இருக்கும். இது வந்து நம்ம ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் ரெஸ்ட்டில் விட்டு நம்மளுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ரிசல்ட். நீங்கள் இல்லை உங்களுக்கு வந்து டைம் இருக்குன்னா நீங்கள் நைட்டே நீங்கள் அப்படியே வச்சுருங்க. இன்னும் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் ரெண்டே ரெண்டு பொருள் ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஹேர் ஃபால்க்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வரவே வராது. கண்டிப்பாக ஹேர் வந்து டேமேஜும் ஆகாது, ஸ்ப்ளிட்டிங்கும் வராது உங்களுக்கு.
ஏன்னா மருதாணி பவுட்ரு அந்த மாதிரி தான் நான் எல்லா வகையிலையுமே நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும் முடி வளர்கிறதுக்கு. ஸோ நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணலாம். இப்போ ஒரு சின்ன ஒரு 13 14 வயசு குழந்தைகள்லேருந்தே நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைகள் அப்படிங்கும்போது இப்போ என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா 13 வயசு குழந்தைகள்லேருந்தே பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கம்மி நேரம் அவங்களுக்கு விட்டால் போதும், ரொம்ப நேரம் விட வேண்டாம். ஒரு 20 மினிட்ஸ் அல்லது ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் விட்டு டக்குன்னு வந்து வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா 13 வயசு குழந்தைகள் நிறைய பேர்த்துக்கு முடி கிரே ஹேர் வந்து ரொம்ப ஜாஸ்தி வந்துட்டுருக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி சொல்கிறேன். பெரியவங்கங்கும் போது உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு சௌகரியமாக இருக்கோ அந்த மாதிரி 1 ஹவர்லேருந்து நீங்கள் 2 ஹவர்ஸ் வரைக்கும் கூட தாராளமாக விடலாம். இது இப்போ வந்து மழை பெஞ்சிட்ருக்கனால நீங்கள் டக்குன்னு வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டுங்க. 1 ஹவர் கழித்து. இப்போ தான் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.